என் மடியில படுத்தாங்கன்னா 5 நிமிஷம் கூட நான் விட மாட்டேன். படுத்துக்கோ ஃபர்ஸ்ட்டு சொல்லுவேன். தள்ளி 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 விடு. என்னால அத இது பண்ண மாட்டேன். ஆனா அவங்க 1 மணி நேரம், 2 மணி நேரம்னா கூட பரவாயில்லன்னு கம்முன்னு இருப்பாங்க. ஓ! அப்படி இருக்கா ஸ்டோரி சொல்றது? அவ்வளோ ஒரு உன்னிப்பா போயிட்டீங்க. இதெல்லாம் வீடியோல சொன்னா யாரும் பார்க்க மாட்றீங்க பாஸ். ஏன்பா இப்படி பண்றீங்க? எங்கக்கா யாரையும் காணோம்? சேம் டூ அக்கா. நானும் தான். ஓ! நீங்களும் அப்படிதான் பார்க்குறீங்களா? சரி பாருங்க. சின் ஸ்டோரி சிஸ்டர் செம்மையா கேர் பண்றாங்க. ஆமாங்க சௌத்ரி. ஸோ அதனால தான் அவங்க பேக் பெயின் ஆகி இப்போ 1 இயரா கம்ப்ளீட்டா வீட்ல தான் இருக்காங்க. அவங்க என்ன இவ்ளோ பார்த்துக்கிட்டாங்க. நான் அவங்கள பார்த்துக்க வேண்டியது என் கடமைல்ல. அவங்க என்ன நல்லா தான் பார்த்துக்குவாங்க. என்ன பண்றது?
ஐயோ! எல்லாம் இந்த எஸ்கே பார்த்தா ரத்த கண்ணீரே வடிக்கும் போல இருக்கு.
ஐயோ! யார் அது?
எஸ்கே.
ஆ. ஹாய் அக்கா. ஹாய் முத்துகிருஷ்ணன். டேடிக்கு இன்னொரு நேம் கேர்டேக்கர்.
உண்மைய சொல்லணும்னா, அவளுக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும். அது வந்து அவ வெளிப்படையா சொல்ல மாட்டா. இப்போ எல்லாரும் முன்னாடியும் சொல்ட்டா. அதான் ஷாக்கா பார்த்துன்னு இருக்கேன். இது எஸ்கே அவ வாய திறந்து விட்டுட்ட போ.
எஸ்கே. ஆமா. எங்க
எஸ்கேவா சௌத்ரி திறந்ததா? யாரு திறந்தது?
சொல்லுவாங்க. என்னது ஒளருவாயா? என்னது அது? ஒளர்ல ஆயான்னு சொல்லுவாங்களா? என்னடி எங்க ஊர்ல ஆயான்னு சொல்லுவாங்களா? ஓ! ஓ! பாத்துக்கிறவங்களா? ஹாய் ராம். ராம் என்னாச்சு? யாருக்கு ஹாய் போடுற? ஓ! எஸ்கேக்கு ஹாய் போடுறியா? நம்ம அந்த லைவ் போ வேண்டிய டைம் வந்துருச்சு. இங்க ரொம்ப நேரமா ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். எங்க மாம்ஸ் எடைக்கு நீங்க குடுத்து வச்சிருக்கணும். வைக்கணும் அக்கா.
இல்ல, இல்ல. அவங்க கடைக்கு தான் அதாவது பாசம் எல்லாருக்குமே இருக்கு. யாருக்கு தான் இல்ல. மனசு தான்
ஏய் சரசம் பண்ணக்கூடாது, கம்முன்னு இருக்கணும். பட்டு அவட்ட சண்டைக்கு போகாத, அப்புறம் உன் காதை பிடிச்சவ கடிப்பா.
நான் எங்க அம்மாவோட வாழ்ந்தது
போரா போகுதா? டாடி சுமி உன்னை எவ்வளவு லவ் பண்ண.
கொஞ்ச நாள் தான். ஆமா.
<laughs> இல்ல எஸ்கே, அந்த வகையில யோசிக்கும் போது இவங்க தான் என் மேல ரொம்ப அதிகமா அன்பு வச்சிருப்பாங்க.
சுமி தான் எனக்கு.
எவ்வளோ விஷயம் லைஃப்ல நடந்திருக்கு, நிறைய விஷயம் யோசிக்கிறப்போ.
இந்த ராம் நீ எப்படி லவ் பண்றதுன்னு கத்துக்க. சுமியா அக்காட்ட கேட்டு.
சரி வாங்க எஸ்கே அண்ட் ராம், அப்புறம் நம்ம வேலூர் பிரதர், சௌத்ரி பிரதர் எல்லாரும் வாங்க.
தெரிஞ்சுக்க ராம் ஃபியூச்சர்.
நம்ம வந்து சதீஷ் சுமி லைவுக்கு போலாம். ஓகேவா? டைம் ஆயிடுச்சு, நம்ம அங்க போயிடலாம். கொஞ்ச நேரம் அங்க நம்ம போயிட்டு நம்ம சர்வே பண்ணிட்டு வந்துடுவோம். ஓகே வரீங்களா? அங்க பாரு டாடி, டாடி அங்க பாரு.
ஏன்பா? ஏன்?
ஐயோ! ஏன் ராம் உனக்கு என்ன ராம் ஆச்சு? இப்படி ஆயிட்ட? உங்க வீட்ல பாசத்த இப்படி காட்டுறாங்க. எங்க வீட்ல பாசத்த காட்டணும்னா எம்டி வாஷிங் மிஷின் ஆன் பண்ணி என்ன உள்ள தூக்கி போட்டுருவாங்க. சௌத்ரி பிரதர் வேற லெவல்ல சொல்றீங்க போங்க. எஸ்கே கேட்டீங்களா?
ஐயோ! ஐயோ! நீ லவ் பண்ற.
ஆமா எஸ்கே. ஆனா ஆல் the எல்லா டைமும் சொல்லிட்டே இருக்கணும்ன்ட்டு இல்லல்ல எஸ்கே. ஸோ நான் பொதுவா அதெல்லாம் சொல்லிக்க மாட்டேன். அவங்கவங்க வளர்ந்த விதம்னு இருக்குல்ல எஸ்கே. இவங்க வளர்ந்த விதம் வந்து அவங்க ஃபேமிலிக்குள்ள எல்லாமே வெளிப்படையா பேசுவாங்க எல்லாமே. பட் எங்க வீட்லலாம் அப்படிலாம் கிடையாது. நாங்க எப்படி சொல்றது, ஒரு வீட்ல இருந்தா கூட நல்லா இருக்கியான்னு கேட்டா கூட, என்ன புதுசா கேட்கிற? அந்த மாரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனா இவங்க ஃபேமிலி அப்படி இல்ல. காலையில பார்த்தாலும், சாயங்காலம் பார்த்தாலும் நல்லா இருக்கியாம்மா? சாப்பிட்டியாம்மா? சாப்பிடுமா, உடம்பு பார்த்துக்கோ அப்படின்ற கேரக்டர் அவங்க ஃபேமிலியில இருப்பாங்க. ஸோ அத பார்த்து வளர்ந்ததால அவங்க வேற மாரி. என்னால அந்த மாரி நான் நான் வளர்ந்த விதம் வேற மாரின்றதால, எனக்கு வந்து எல்லாத்தையும் சொல்லுன்னு இருக்கணுன்றதுலாம் எனக்கு தெரியாது. ஆனா மனசுல அன்பு இல்லாம இருக்காது.
அவளுக்கு எதுவுமே தெரியாது அவளுக்கு. அவ ஒரு சின்ன குழந்தை.
ஓ!
ஆனா
அப்படி சொல்றியா ராம். Okay, okay.
பாத்துக்கிறது நம்ம கடமை இல்ல. என்ன சொல்ற எஸ்கே?
கண்டிப்பா சொல்லு சொல்லு. உங்க டாடி ரொம்ப சந்தோஷப்படுவாரா?
எது என்னது?
மனசுல வச்சுக்காம சொல்லணுமா?
ஐயோ! ஏன் உன் வாய புடிங்கின்னு இருக்காரு எஸ்கே.
ராம். ஓ.